ஒரு குட்டி ஃபார்ம் ஹவுஸோட 6 ஏக்கர் 60 சென்ட் தென்னந்தோப்புன்னு சேல்ஸ் வந்து இருக்குதுங்க. வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை வந்து நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. அப்போ தான் ஏதாவது நாங்கள் வீடியோ போட்டால் உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த லேண்ட் அமைச்சக்கூடிய லொக்கேஷன் வந்து உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் வந்தீங்கன்னா போதுங்க. அந்த இடத்துல தாங்க வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு முன்னாடி 2 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே வளர்ந்த மரங்கள் நிறைய இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு 4 ஏக்கர் வந்து எல்லாமே பெரிய தென்னந்தோப்புங்க. தோட்டத்துக்குள்ளே வந்தால் போனால் தங்கறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 2 BHK ஒரு வீடாச்சு. ஸோ நீங்கள் வந்து இது பெருசாக உள்ளே வந்து எதுவும் வீடு எதுவும் தனியாக கட்டணுன்ட்டு அவசியம் கிடையாதுங்க. வீட்டிலேருந்து அப்படியே பின்னாடி சைடு வந்தீங்கன்னா பின்னாடி 4 ஏக்கர் வந்து பெரிய தென்னை மரத்தில் இருக்கிற தோப்பு பின்னாடி சைடு இருக்குதுங்க. தோப்பை வந்து நல்லா பராமரிச்சு வராங்க. எல்லாமே காவல் இருக்கக்கூடிய நாட்டு மரங்க. இங்கே பாருங்க, காயை ஜூம் பண்ணி காட்டுற மாதிரி இருக்கு. எந்த மரத்தை பார்த்தீங்கன்னாலும் சரிங்க. இங்கே பாருங்க, இந்த மரத்தில் எப்படி இருக்குது, இதே மாதிரி இருக்கா? ஸோ அந்த மேக்கால மரத்தை பாருங்க, இங்கே பாருங்க, இதே எப்படி இருக்குது. அப்படியே அந்த மரத்தையும் பாருங்க, இதே எப்படி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தோட மெயின்டெனன்ஸ் வந்து காப்புக்கு வந்து குறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டு வராங்க இந்த தோப்பை. வீட்டுக்கு பின்னாடி சைடில் ஒரு தனி கிணறு ஒன்று இருக்குதுங்க. சர்வீஸ் வந்து 7 HP service. இது வந்து ஃப்ரீ சர்வீஸு. கிணத்துக்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு தொட்டி மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. ஸோ ஏதோ சம் பர்பஸ்க்காக கட்டியிருப்பாங்க போல அந்த காலத்தில். பட் அதை வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே தான் இருக்குது. இதுதாங்க கிணறு. பாருங்க, எவ்வளோ பெரிய கிணத்துல தண்ணி வந்து மேலாலே இருக்குது பார்த்தீங்களா? நல்ல வாட்டர் சோர்ஸ் கூடிய ஒரு அதே மாதிரி வந்து 2 சப் ஓடிட்டு இருக்குதுங்க. பட் ஆனால் ஒன்றை தான் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. தண்ணி சோர்ஸ்க்கு வந்து பிரச்சனையே கிடையாது. பார்த்தீங்களா ஃப்ளோ எப்படி விழுகுது அப்படிங்கிறது. இந்த கிணத்தோட ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா 100 அடிங்க. 100 அடி கிணத்துல இன்னும் ஜஸ்ட் ஒரு 15-10 அடி பக்கம் தான் பாக்கியாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தண்ணி சோர்ஸ் இந்த ஏரியாவில் பிரச்சனை கிடையாது. இந்த ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வந்து குளம் இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறது இந்த ஏரியா பிரச்சனை வராது. இப்போ வந்து அப்படியே கன்னிமூலை ஏறின மாதிரி வாஸ்து பிறகு அப்படியே போகுங்க. இந்த தோட்டத்துக்கு வந்து பிஏபி பாசனம் இருக்குங்க. காட்டுக்குள்ளே தான் வருதுங்க, வாக்கியால வருது பாருங்க. தலைமடவா அயர்லாண்டு ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் நமக்கு வாக்கியால தண்ணி வந்துருங்க. அதுவும் இல்லாமல் தோட்டத்தொட்டியே கிழக்கோடு வந்து ஒட்டியே வந்து கிளை வாய்க்கால் இருக்கு பாருங்க. இந்த கிளை வாய்க்கால் வந்து அப்படியே வந்து வடகோடு வரைக்கும் போகிறது. அப்படியே வந்து நீங்கள் எதுவுமே செலவு செய்யணுன்ட்டு அவசியமே கிடையாது. எல்லாமே இப்போ வந்து ப்ராப்பராக தான் இருக்குது. எல்லாமே வந்துட்டு வந்தால் அப்படியே தேங்காய் வெட்டுற கண்டிஷனில் ஒரு சூப்பரான தோப்புங்க இது வந்துட்டு. இந்த தோட்டத்தோட என்ட்ரன்ஸில் மட்டும் வந்துட்டு ஒரு டவர் லைன் ஒன்று அப்படியே மேற்கு போகுதுங்க, கிராஸ் ஆன மாதிரி. ஸோ இந்த இடத்துல மட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே ஃப்ரூட் பிளான்ட்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கலாம். மற்ற எல்லாமே வந்து உங்களுக்கு தெற்கிருந்து அப்படியே வந்து பின்னாடி வரைக்குமே வந்து தென்னந்தோப்பு தான். முன்னாடி வந்து கொஞ்சம் தென்னை மரம் வச்சுருக்காங்க. இந்த கேப் மட்டும் நம்ம ஃபில் பண்ணிட்டா போதும். இந்த 60 சென்ட் வந்து தனி சிட்டாவாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் வந்து கரெக்டாக ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே ஜலமூல வழியாக அப்படியே வந்து உள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் காட்டுக்குள்ள போயிடலாம். ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்ச இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபார்ம் பார்த்து இந்த ஃபார்மோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா பெர் ஏக்கர் வந்து 60 lakhs சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தார் ரோட்டு மேலே உடுமலைப்பேட்டை டவுன்லேருந்து ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் வந்து ஏதாவது தென்னந்தோப்பு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். Thank you so much.